உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த 4 மாதங்கள், இந்த 2004வது வருடம் முடிவில் இருக்கக்கூடிய இந்த 4 மாதங்களில் உங்களது வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பலன்களை தரக்கூடிய அமைவுகள் வருடக்கோள்களாகப்பட்ட இந்த 4 கிரகங்களும் கிட்டத்தட்ட உங்களுக்கு குரு பகவானும் இதே ரிஷபராசியில் தான் இருக்க போகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு 3ஆம் வீட்டில் கேதுவும், 9ஆம் வீட்டில் ராகுவும், 8ஆம் வீட்டில் சனி பகவான் குரு சாரம் ஏறி இருக்கார். அப்போது குரு சாரத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் ப்ளஸ் வக்கர நிலையில் இருக்கார் நவம்பர் வரைக்குமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செவ்வாய் ப்ளஸ் உங்களுக்கு குரு 11ஆம் வீட்டில் உச்சம் பெற்ற அந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய அடுத்தது அந்த மிருகசீரட நட்சத்திரத்தில் செவ்வாய் தனது சுய சாரத்தில் நிற்கிறாரு. அவரோட அதே சாரத்தில் குரு பகவான் நிற்கிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு மாபெரும் திருப்பங்கள் கிடைக்க போகுது. அந்த மாபெரும் திருப்பங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னா, உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை காலமா நீங்க பட்ட மன அழுத்தமும் கஷ்டமும் சில இழப்புகளையும் ஈடுகட்டக்கூடிய அருமையான கால அமைவுகளாக இருக்கும். ஏன்னா கடகராசி அன்பர்கள் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருப்பீங்க. பார்த்து பார்த்து எல்லா வேலையும் செய்வீங்க. Hard work plus smart work எல்லாமே உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாமே பண்ணுறீங்க. ஆனால் உங்களை விட குறைந்த உழைப்பையும் முதலீடையும் போட்டு இன்னைக்கு நிறைந்த பலன்களை அசால்ட்டாக அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட எந்த திறமையும் இல்லை, ஆனால் நல்ல மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காரணம், உங்களுடைய எல்லா முயற்சிகளும் பலன் அளிக்க மாட்டேங்குது. என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு விதத்தில் பிரேக் ஆகுது, ஏதோ ஒரு விதத்தில் லாக் ஆகுது. காரணமே இல்லாத சில விஷயத்தினால பாதிக்கப்படுறீங்க. உங்களுக்கு வேண்டியவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க கடந்த காலகட்டங்களில். உங்களை சார்ந்தவங்களே உங்க விரல் உங்க கண்ணை குத்துனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பல்வேறு விதமான முயற்சிகளில் கடன் சுமைகள் ஒரு புறம், பண நெருக்கடிகள் ஒரு புறம், இது எல்லாத்தையும் அதை வாங்கி இது மேலே போட்டு எல்லாத்தையும் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு முயற்சி எடுக்க என்னென்னவோ போராடுறீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுறது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுதே தவிர ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கலன்ற வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதற்கு இந்த 4 மாதத்தில் ஒரு மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த மாற்றங்கள் எப்படி கிடைக்குன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் 11 லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அவர் பார்வை கரெக்டாக பார்த்தீங்கன்னா கேது நிற்கிற இடத்துல கேது பகவானுக்கும் அந்த பார்வை விழுது, ப்ளஸ் மூன்றாம் வீட்டிலையும் அந்த பார்வை விழுது. அந்த மூன்றாம் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வெற்றி, ஒருத்தருடைய வீரியம், ஒருத்தருடைய தைரியம், ஒருத்தருடைய சகாயம், சப்போர்ட்டுகள் சார்ந்த இடம். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதில் எந்த மாற்றமே இல்லை. இத்தனை நாளாக எவ்வளோ மனக்குழப்பத்தில் இருந்தீங்களோ எல்லா விஷயத்தையும் நம்ம செய்து தோல்விகளை சந்திச்சு எது செஞ்சாலும் ட்ராப் ஆகுது, இதுக்கு மேலே இதை மட்டும் எதுக்கு நம்ம செய்யறதுன்ற அளவுக்கு ஒரு மன அழுத்தத்துக்கு வந்துட்டு இருப்பீங்க. அப்போது அது எல்லாத்தையும் துணிஞ்சு இறங்கி செய்ய போறீங்க, சாதிக்க போறீங்க, நல்ல வெற்றி அடைய போறீங்க. ஆக வெற்றிக்குரிய இடத்தில் குரு பார்வை விழுது. இது ஃபர்ஸ்ட் சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு. இதுல தைரியம், துணிச்சல் மட்டுமல்லாம சகாயம், சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய நண்பர்கள் வட்டாரமோ இல்லை தொழில் சார்ந்த எங்கெங்க நட்புகளும் இத்தனை நாளாக எவ்வளோ முயற்சிகள் எடுத்து கஷ்டப்பட்டு எல்லாம் மேனேஜ்மெண்ட் பண்ணீங்களோ அந்த இடத்துல ஏதோ ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு உருவாக போகுது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையாக அழகா உங்களுடைய ரூட்ல 10 ரூபா வருமானம் வருதோ இல்லையோ செய்கிற வேலையை நம்பிக்கை துரோகம் இல்லாமல் நேர்மையாக செய்யணும்னு நினச்சி செஞ்சீங்க. ஆனால் அதனால் நிறைய துன்பங்களை சந்திச்சிட்டீங்க. மற்றவங்க செஞ்ச தப்புக்களை நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்தீங்க. ஆனால் இப்போ நீங்கள் இறங்கி செய்யக்கூடிய இந்த வேலையால் வெற்றியும் கிடைக்க போகுது. நீங்கள் நடந்த பிரச்சனைகளையும் சரி செய்ய போறீங்க. அதே போல தொழிலில் நடந்த நஷ்டங்களை சரி செய்ய போறீங்க. அது மட்டும் அல்லாமல் உங்கள் வாழ்க்கையில இது வரைக்கும் இல்லாத ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதற்கு காரணம் இந்த மூன்றாம் வீட்டில் விழக்கூடிய இந்த குரு பார்வை. அந்த இடத்துல ஞானகாரகன் கேது இருக்கார். அப்ப அந்த ஞானகாரகன் உங்களுக்கு ஒரு மிகுந்த அட்வான்டேஜான சிந்தனைகள், பின்னாடி நடக்கிறத முன்கூட்டியே யூகிச்சு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல், எதை எந்தவித ஒரு கெட்டதையும் முன்கூட்டியே உங்களுக்கு கண்ணுக்கு காட்டி கொடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு அந்த இடத்துல கிடைக்கும். ஏன்னா கடகராசி என்பவர்களுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியே சூரிய பகவான் தான். நீங்க பேசுற வார்த்தை பழிக்கும். கடந்த காலகட்டத்தில் சொன்ன விஷயம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். நீங்க காட்டின வழியில போனவங்க இன்னைக்கு நல்லா சக்சஸ்ஃபுல்லாக அடைஞ்சிருப்பாங்க. இந்த வழியில போப்பா, இது உனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருப்பீங்க. அது அழகா ஒர்க் அவுட் ஆகியிருந்திருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய எய்மும் உங்களுடைய கால்குலேஷன் உங்களுடைய பேச்சும் உங்களுடைய செயலும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னன்னா லைஃப் பார்ட்னர் தான். ஆண்களுக்கு பெண்களும் சரி, பெண்களுக்கு ஆண்களும் சரி. ஆக திருமண வாழ்க்கையில நிறைய மன அழுத்தங்களும் பல்வேறு விதமான மன உளைச்சல்களும் நிம்மதியின்மையும் எதிர்நீச்சலையும் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஓப்பனாக சொல்லணும்னா கணவன் மனைவி திருமணமாகி டைவர்ஸ் வரைக்கும் சந்திக்கக்கூடிய நிலையில நிற்கக்கூடியவங்க பலர். அந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியுமான்ற குழப்பம் மனசுல இருக்கலாம். கண்டிப்பாக இந்த 4 மாதங்களில் இந்த டிசம்பருக்குள்ள எல்லாத்தையும் கிளாரிட்டிக்கு கொண்டு வந்துடுவீங்க. தொழில் ரீதியில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. வேலையில் இருக்கிறவங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, குறிப்பாக அரசியல் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு யோகம் கிடைக்க போகுது. நல்ல நட்புகள் கிடைக்க போகுது. அரசியல் துறையில் முத்திரையை பதிக்க போறீங்க. ஒரு நல்ல ஒரு மெஜாரிட்டியை உண்டாக்க போறீங்க. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்க போகுது. இத்தனை நாளாக இருந்த சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் அழகாக சரி பண்ண போறீங்க. டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனண்ட் ஆக போறீங்க. அப்போ வேலையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. ஆனால் கடகராசி என்பர்கள் நிறைய பேருக்கு வேலை பறிபோகக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகளை சந்திச்சு இன்னைக்கு சிலருக்கு வேலையே போகக்கூடிய நிலைமையில் இருப்பீங்க. சிலர் வேலை இழந்து நிற்பீங்க. அவங்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்குமா, மாற்றங்கள் உண்டாகுமா நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்கள் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. 100% ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது. லாபஸ்தானத்தில் குரு இருக்காரு, லாபம் பெருக போகுது. தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய நஷ்டங்களை சரி செய்ய போறீங்க. நல்ல மேன்மைகளை உண்டாக்க போறீங்க. அப்போ இது உங்களுக்கு உகந்த ஒரு காலம். ஏன்னா எந்த தகுதி இல்லாதவங்க உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டாங்க கடந்த காலகட்டங்களில். உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையும் ஆற்றலையும் கண்டு பாராட்டணும். ஆனால் அதையும் குறை சொல்லக்கூடியவங்க தான் உங்களை சுற்றி இருக்கிறாங்க. இது உன்னால் முடியாது, இது செய்தால் உனக்கு ஒத்து வராது, இது இவ்வளோதான், அது அவ்வளோதான் சொல்லி சொல்லியே இந்த நெகட்டிவ் வார்த்தைகளை கேட்டு கேட்டே நீங்கள் ரொம்ப ரொம்ப குழப்பம் அடைஞ்சு நிறைய நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டீங்க. எதையுமே அதை வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ வரக்கூடிய தருணத்தில் இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம். அப்சர்வ் பண்ணி அழகாக நீங்கள் பண்ணுங்க. 100% சக்சஸ் கிடைக்க போகுது. நல்ல ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு உண்டாக போகுது. உங்களுடைய லைஃப்ல ஒரு டர்னிங்கான ஒரு காலமாக இந்த 4 மாதங்கள் உங்களுக்கு உருவாக போகுது. அடுத்தது திருமண வாழ்க்கைக்கு உண்டான முயற்சிகள், ஒரு திருமணத்திற்குரிய முயற்சிகள் எடுத்து உங்கள்கிட்ட எந்த கெட்ட பழக்கம் இல்லை, ஒழுக்கம் இருக்குது, நல்ல கை நிறைய சம்பளம் வாங்குறீங்க, எல்லா தகுதி இருக்குது, வசதி வாய்ப்புகளும் குடும்ப ரீதியினுடைய அமைப்புகள் எல்லாம் நல்லா இருந்துமே நல்ல வாழ்க்கை அமைய மாட்டேங்குது. பார்த்தா கூடி வர மாதிரி இருக்கு, காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகுது. அப்போ ஏதோ ஒன்று டிராப் ஆகுது, என்னன்னு தெரியலேன்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த குரு 10ல் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் சந்திச்சிட்டீங்க. அப்போ திருமண வாழ்க்கையில் மட்டும் எப்படி மாற்றங்கள் கிடைக்கும்? அப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த குருவால அருமையான மாற்றங்கள் கிடைக்கும். ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்களுடைய பஞ்சம ஸ்தானாதிபதியினுடைய சாரம் குரு ஏறி நிற்கக்கூடிய தருணம் இந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி அது அந்த அமைப்பு உண்டாயிடும்.
அப்போ அந்த மிருகசீரிட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மட்டும் கிடையாது, அதே நட்சத்திரத்துல பஞ்சமாதிபதி இருக்கார். ஒரே நட்சத்திரத்துல இரு கிரகங்களுடைய சாரம் சுயசாரம் ஏறக்கூடிய செவ்வாயும் இருக்கார். அப்போ பூர்வ புண்ணிய பிரச்சனைகளும் நீங்கும், புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமண வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உங்களது வாழ்க்கையில திருமணம் வாய்ப்புகளும் கைக்கூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். ஏற்கனவே மறுமணம் கம்பல்சரி, இதில் 100% யாருக்கு ஒரு ஹைலைட்டுனா, ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்க, டைவர்ஸும் ஆயிடுச்சுங்க, எவ்வளவோ சேர்ந்து வாழணும்னு போராடினேன், செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சேன், பாதிக்கப்பட்டேன், இன்னைக்கு மறு வாழ்க்கைக்கு போராடுறேன், ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா என்னுடைய லைஃப் ஸ்டைல் என்னன்றதை நான் காட்டுவேன். அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிற அந்த வாய்ப்பு கிடைக்கல நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஏன்னா 11ன்றது தான் மறு வாழ்க்கை சார்ந்த இடம். அந்த இடத்துல தான் குருவும் செவ்வாயும், செவ்வாய் சுயசாரம் ஏறுறாரு, 10ஆம் வீட்டிற்கு அதிபதி, பஞ்சமாதிபதியும் சுயசாரம் ஏறுறாரு. குரு பகவான் உங்களது ராசிக்கு பாக்யாதிபதியும் அதே பஞ்சமாதிபதியுடைய சாரம் ஏறுறாரு. எவ்வளோ பெரிய அமைப்பு, நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு ஹைலைட். ஏன்னா அஷ்டமச்சனியா நின்ற அந்த சனி கூட வக்கர நிலையில இருந்து இப்போ அவர் வந்து குருசாரம் ஏறி நிற்கிறார். அப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். பாக்கியமா எல்லாமே கிடைக்க போகுது. அதனால முயற்சிகள் பலப்படுத்துங்க. நிறைய கடகராசி அன்பர்கள் வந்து பேக் பெயின், கழுத்து வலி, இடுப்புக்கு மேலே சில பிரச்சனைகள், இது மட்டும் இல்லாமல் அறுவை சிகிச்சை வரைக்கும் போகக்கூடிய நிலை, இது எல்லாத்தையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. கடகராசி அன்பர்கள் படுத்தா தூக்கம் இல்லை, தூங்க முடியாது உங்களால், அலைச்சல் அலைச்சல்னு அலைச்சல்னு இருப்பீங்க, நிறைய ரிஸ்க் எடுக்கிறீங்க. ஆனால் நீங்கள் எடுக்கிற ரிஸ்கில் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஆனால் நீங்கள் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக ஆரோக்கியத்தை மேனேஜ்மெண்ட் பண்ணணும், தூக்கத்தை கெட வேண்டாம். அதனால் தூக்கமின்மையை முடிஞ்ச அளவு தவிர்த்துக்குங்க. வண்டி வாகனங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சாதிக்க பிறந்தவங்க, சரராசியில் பிறந்த நீங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதியே சந்திரன் தான். என்றைக்குமே டிராப் ஆகிட மாட்டீங்க. ஒரு நல்ல இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் பண்ண போகிறீங்க, நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க, மாபெரும் ஒரு இலக்கை உண்டாக்க போகிறீங்க. அதனால் முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% தொழில் ரீதியில் ஒரு மாபெரும் இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்க. வேலையில் பல்வேறு விதமான மாற்றங்களையும் ஒரு நல்ல வளர்ச்சி முன்னேற்றங்களையும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்த்து உங்களுக்குன்ட்டு ஒரு தனி இலக்கை உருவாக்க போகிறீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த 4 மாதங்களில் ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகி 2025 உங்களுக்கு மாபெரும் ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கும். அதை மனசில் வச்சுக்கிங்க. மேற்கொண்டு கடகராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா வீடு, மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். வண்டி வாகனங்கள் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். இந்த காலகட்டங்களில் இருக்கிறத மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எதுவும் பெருசாக அதுக்காக முயற்சிகள் எடுக்க வேண்டாம். மற்ற விஷயங்களில் நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம். அசையாத சொத்துக்கள், ஒரு பூமி வாங்குங்க, ஒரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் அமைச்சா பண்ணுங்க. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்களை நம்பி நீங்கள் இறங்கி செய்யுங்க. மற்றவங்களை பார்ட்னர்ஷிப் அது இதுன்ட்டு பெருசாக இறங்கி செய்கிற விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. பல பேர் தன்னுடைய தொழில் ரீதியில் இன்னும் அடுத்தடுத்த முயற்சிகளும் ரொம்ப போட்ட கடந்த காலகட்டங்களில் செய்த தொழிலில் ஏதோ ஒரு சில சரிவுகளால் மீண்டும் ஏதோ புது முயற்சிகள் எடுக்கலான்ற யோசனைகளாக வந்திருப்பீங்க. அது எப்படி என்ன பண்ணலான்ற குழப்பத்தில் இருப்பீங்க. அதற்குரிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். 100% கடகராசி அன்பர்களுக்கு பெற்ற பிள்ளைகளுடைய எதிர்கால அமைப்புகளை அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. ஏற்கனவே குடும்பத்தில் அவங்களுக்குண்டான ஒரு நல்ல திருமண அமைப்புகளை அமைச்சு அதனால் சில பிரச்சனைகளை சந்தித்து அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாத சில சூழல்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அதையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமையும். வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய காலம் இது. வெளிநாடு சார்ந்த அமைப்புகளை ஸ்ட்ராங்காக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. அந்த வாய்ப்பு கிடைச்சா கடகராசி அன்பர்கள் தாராளமாக இறங்கி செய்யுங்க. வெளிநாட்டில் இருக்கிறங்க, ஆனால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. ஆமாம், 10ல் குரு இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலம். 11 லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த குருவால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதுவும் அவர் சாரம் 10ஆம் வீட்டில் இறங்கி இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலும் சரி, வேலையில் இருந்த வேலை போகக்கூடிய நிலையோ போன நிலையோ அடுத்த வேலைக்குண்டான முயற்சி எடுக்கக்கூடிய நிலையில் இருப்பீங்க. அது அப்படியே உங்களுக்கு ஒரு வெற்றி, ஒரு அருமையான கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் முயற்சியை 100% ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் அடையக்கூடிய காலமாக இருக்கும். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது. திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்குது. அந்த பரல்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இந்த கிரக பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா, இன்னும் அதிகரிக்குமா இல்லை குறையுமான்றது பொறுத்து இருக்குது. அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து இந்த ஒரு முடிவு எடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% சக்ஸஸ் அடைவீங்க. ஆக கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.